இருக்கும் வணக்கம். ஆடி வெள்ளிக்கிழமை வராகியன்னை வழிபாடு செய்பவர்கள் வராகியன்னைக்கு இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். இல்லத்தில் செல்வம் செழிப்பாக வர ஆரம்பிக்கும். எந்த தீபம் நம்ம ஏற்ற வேண்டும் அப்படி என்றால், ஆடி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஆடி வெள்ளி மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் ஒரு தாம்பூலத்தட்டு அல்லது ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பு பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அதில் மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை அளவு போல் நீங்கள் மஞ்சள் தூள் அந்த கல்லுப்பு மேலே பரப்பிட்டு 6 மருதாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த 6 மருதாணி இலையும் நீங்கள் சுற்றி அந்த கல்லுப்பு சுற்றி வச்சுக்கோங்க. அந்த இலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்கண்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு நடுவில் ஒரு அகல் விளக்கு, ஒரு பழைய அகல் விளக்கு ஒன்று வைத்துட்டு மறுபடியும் அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நீங்கள் நெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. செல்வம் நமக்கு ஈர்க்க வேண்டும் அப்படின்னா நெய் தீபம் நம்ம பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பு. இல்லாத பட்சத்தில், அதாவது நெய் தீபம் உங்களால் போட முடியாத பட்சத்தில் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் நீங்கள் ஏற்றிக்கலாம். நெய் தீபம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அந்த தீபத்தில் ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஜவ்வாது பொடி, குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. பஞ்சுத்திரி அல்லது தாமரை தண்டு திரியால் நீங்கள் தீபம் ஏற்றி வராஹி அம்மன் படத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. வைத்துட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் அல்லது நெல்லிக்கனி, பானகம் இதில் ஏதேனும் ஒன்று நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிக்கிடலாம். பூக்கள் பார்த்தீங்கன்னா செந்தாமரை பூக்கள் வராஹி அம்மன் படத்திற்கு வச்சு வழிபாடு செய்து பாருங்கள். இப்போ செந்தாமரை பூக்கள் கிடைக்கலன்னா மல்லிகைப்பூ, நல்ல வாசனை உள்ள பூக்களை நம்ம பயன்படுத்தணும். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம அர்ச்சனை பண்ணுறது தாமரை இதழ்களால் நீங்கள் அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப நல்லது. அதில் ஒரு ரூபா நாணயம் ஒன்று சேர்த்து சேர்த்து நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் எத்தனை முறை அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா, வராகிமனுடைய நாமத்தை சொல்லி 9 முறை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம் போதும். 9, 21, 27, 108 முறை. உங்களுக்கு பூக்கள் எவ்வளோ இருக்கோ அதற்கேற்ற மாதிரி நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இப்போ செந்தாமரை தாமரை பூ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில நேரம் கிடைக்கும், ஒரு சில நேரம் கிடைக்காதுல்ல. கிடைக்கும் அப்படி இருப்பவர்கள் அதை வைத்து அர்ச்சனை பண்ணுங்க. கிடைக்காதவர்கள் மொத்தமாக நமக்கு உதிரி பூக்கள் தருவாங்க இல்லையா, அதை வைத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அடுத்து அப்படின்னா, அந்த கல்லுப்பு தீபம் ஏற்றிருக்கீங்களே அது அப்படியே இருக்கட்டும், பூஜையிலே இருக்கட்டும். மறுநாள் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த கல்கண்டு எடுத்துக்கோங்க. அந்த 6 கல்கண்டு எடுத்து நீங்கள் எறும்புக்கு தானமாக கொடுத்துருங்க. அதாவது நம்ம வீட்டு ஓரம் நமக்கு அந்த சுவர் பக்கத்தில் அல்லது மொட்டை மாடியில் அந்த 6 கல்கண்டு போட்டிங்கன்னா கருப்பு எறும்பு வந்து சாப்பிடும். கருப்பு எறும்பு வந்து சாப்பிட்றதுனாலே நமக்கு வந்து தெய்வீக கடாட்சம் நம்ம இல்லத்திற்கும் கிடைக்கும், நமக்கும் ரொம்ப நல்லது. குலதெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த கல்கண்டு எடுத்து நீங்கள் வந்து தானமாக எறும்புக்கு கொடுக்கணும். அந்த 6 மருதாணியில் எடுத்துக்கோங்க. அதை வந்து பணம் வைக்கிற பர்ஸில் வச்சுருங்க. அது நல்லா காய்ந்த பிறகு எடுத்து பூஜை அறையை குப்பையிலுடன் சேர்த்தோ அல்லது நம்ம வீட்டில் இருக்கிற செடிக்கடியிலையோ நீங்கள் போட்டுடலாம். மருதாணி இலை வைத்து நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா நமக்கு செல்வம் வந்து பல மடங்கு சேரும். மருதாணி எல்லோருமே கட்டாயமாக கைகளை வைக்க வேண்டும். ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை நம்ம கைகளை மருதாணி அரைச்சி வைப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா மருதாணி யார் கையில் மருதாணி இருக்கும் அவங்க எப்போதுமே செல்வந்தராக தான் இருப்பாங்க. அவங்க கையில் மணியோட ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். அதாவது கைக்கு வந்து பணம் தங்குது, அதை விட கைக்கு நல்லா பணம் வந்து வந்து போனாலும் நல்லா தங்க ஆரம்பிக்குது அப்படின்னாலும் அதற்கு ஒரு அதிர்ஷ்டம் வேணும். எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா கையில் பணம் தங்கலை பணம் தங்கலைன்னு எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க. அவங்கள நீங்கள் கட்டாயமாக இதை கடைபிடிச்சு பாருங்கள். நிச்சயமாக பணம் தங்க ஆரம்பிக்கும், ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒன்றுமே வாங்காமல் செலவு பண்ணாமல் இருக்க முடியாது இல்லையா? நீங்கள் நினைக்கிற பொருள் வாங்கணும் அப்படின்னா பணம் உங்களுக்கு தேவை. அந்த பணத்தோட ரொட்டேஷன் உங்களுக்கு நல்லா இருக்கும். கையில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பணத்தை வந்து கை மூலமாக செலவு பண்ணுங்க. ஃபோனில் நம்ம வந்து ஜிபே பண்ணுவோம், எல்லாம் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு கை மூலமாக நீங்கள் கொடுத்து பழகுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பணத்துக்கு ஒரு டச் ஏற்படும், கையில் பணம் சேர ஆரம்பிக்கும். இப்போ நிறைய பேர் வந்து, அதாவது நான் பெண்களை நான் சொல்கிறேன், ஏன்னா நிறைய பெண்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. கையில் பணமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, யார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுற நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கைகளில் வந்து பணத்தை கொஞ்சம் வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் சேமித்து வச்சுக்கோங்க. எப்போதுமே அந்த பணத்தோட டச்சோடு இருங்க. உங்களுடைய பர்ஸில் நீங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் பர்ஸில் கொஞ்சம் பணம் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் மைண்டோடு வச்சுக்கிடணும். இப்போ நிறைய பேர் வந்து ஒரு 1000 ரூபாய் கையில் வச்சுருக்கோம் அப்படின்னா எங்கேயாவது போனாங்கன்னா அந்த 1000 ரூபாய் காலி பண்ணிட்டு தான் வருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு கையில் பணத்தோடு எப்போவுமே இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எங்கே போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு உங்களுக்குன்னு ஒரு பர்ஸ் வச்சு அதில் பணம் இருக்கிற மாதிரி எப்போயுமே பார்த்துக்கோங்க. பணம் உங்கள்கிட்ட நல்லா சேரும். இறை வழிபாட்டிற்கு வந்து நல்ல மன அமைதியோடு நம்ம வந்து சுவாமிகிட்ட வந்து எனக்கு நல்ல பணம் தங்கணும், எனக்கு வந்து உங்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும் அப்படிங்கிறது நம்ம கடவுள்கிட்ட வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்யும்போதும் நமக்கு அந்த கடவுள் வந்து நிறைய பணத்தை தர ஆரம்பிப்பாங்க. பணத்தை நம்ம நேசிக்கும் போது நமக்கு பணம் நம்மளை தேடி வரும். நல்லா அன்போடு வழிபாடு செய்யுங்க, எல்லாமே நமக்கு நல்லதே நடக்கும். இந்த கல்லுப்பு என்ன செய்ய வேண்டும்? ஒரு 3ஆவது நாள் 5வது நாள் எடுத்துருங்க. அதாவது செவ்வாய் வெள்ளி தவிர மற்ற நாள் எடுத்துட்டு கல்படாத இடத்துல அல்லது கரைச்சி நீங்கள் விட்டுருங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.